தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அதற்கொரு குணமுண்டு. ஆம், தமிழன் என்ற விதையை உலகில் எங்கு விதைத்தாலும் வளர்ந்து உயர்ந்து விருட்சமாகி விதைத்த இடத்திற்கு பெருமை சேர்க்கும் திறமை தமிழனுக்கு உண்டு. உலகின் ஒவ்வொரு மூலையிலும் தனது அறிவுத் திறமையினாலும் அதீத உழைப்பாலும் வானளாவ உயர்ந்து நிற்கும் தமிழர்கள் தங்கள் சந்ததியினருக்கு வழிகாட்டவும் இன்றைய இளைய சமுதாயத்திற்கு உற்சாகமூட்டவும் செய்யும் உன்னத முயற்சிதான் வெற்றி தமிழர்கள்.
எங்களுடைய கிராம பகுதியில் படித்த இளைஞர்கள், வேலை இல்லாமல் இருந்த இளைஞர்களுக்கு நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுத்துருக்காரு.
நிறைய குடும்பங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டிவான ஒரு தொழிலதிபராக உயர்ந்திருக்கிறது மிக மிக சந்தோஷமான விஷயம்.
எல்லாருக்கும் உதவணும்னு சொல்லிட்டு ஒரு நல்ல மனப்பான்மை உள்ளவர் அவர். யார் எது கேட்டாலும் சரி, அவரால் முடியலனாலும் அவரால் தெரிஞ்ச வழிகளை அவருக்கு மற்றவங்களுக்கு சொல்லுவார்.
அவர் கஷ்டப்பட்ட மாதிரியே மற்றவங்களும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
கூட வேலை பார்க்குறவங்கள எப்படி முறையாக கையாளணுன்றது வந்து எங்கள் முதலாளிக்கு இணையாக வேறு யாரும் இல்லை.
அவர்கிட்ட பிடிச்சதே இந்த ஹெல்பிங் டெண்டன்சி கேரக்டர் தான்.
எங்கள் அண்ணி நிறையா கஷ்டப்பட்டு பிள்ளைகளை வளர்த்து கருவாடு மீன் விற்று சசியை படிக்க வச்சாங்க. அதனால தான் அவன் முன்னேறினான்.
அவர் வந்தால் ஊருக்கு வந்தால் திருவிழா மாதிரி தான் இருக்கும் தொடுவாயே. நாங்கள் எல்லாம் அவரை வச்சு சந்தோஷமாக இருப்போம்.
இல்லைன்னா சசி இல்லைன்னா நாங்கள் இல்லவே இல்லை. எங்கள் அப்பாவுக்கு அடுத்தது சசி தான் எல்லாமே எங்களை எல்லாம் நல்ல முறையில் பார்த்துக்கிறாங்க.
நாகை மாவட்டம் சீர்காழி தாலுக்காவில் உள்ள தொடுவாய் என்ற சிறிய கடற்கரையோர மீனவ கிராமத்தில் பிறந்தவர். தனது கல்வி படிப்பினை தொடுவாயிலும் திருமுல்லை வாசலிலும் தனது பட்டப் படிப்பினை ஏவிசி கல்லூரியிலும் முடித்தார். தொடுவாய் கிராமத்தில் பலரும் singapore இல் வேலை செய்ய இவருக்கும் singapore செல்ல ஆர்வம் ஏற்பட்டு நண்பர்களின் உதவியால் singapore க்கு வேலைக்காக வந்தவர். படித்தது மெக்கானிக்கல் என்றாலும் வந்தது கட்டிடத் தொழில் சார்ந்த வேலைக்கு. இருந்தாலும் தனது அயராத உழைப்பால் கட்டிடத் தொழிலின் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு இன்று A S K M and E private limited நிறுவனத்தை நிறுவி singapore இல் இத்துறையில் தமிழர்களில் முதன்மையானவராக திகழ்கிறார் என்றால் மிகையல்ல.
இரண்டாயிரத்தி எட்டில் இரண்டு பேரோடு ஆரம்பித்த நிறுவனம் இன்று நூற்றி இருபத்தி ஐந்து பேரோடு வளர்ந்து நிற்கிறது. இன்று நாம் காண இருக்கும் வெற்றி தமிழர் A S K M and E private லிமிடெடின் நிறுவனர் திரு சசிகுமார் அவர்கள்.
என்னோடய பேர் வந்து சசிகுமார். எங்கள் அப்பா பேர் வந்து அருமைக்கண்ணு, அம்மா பேர் வந்து அஞ்சலை. நான் வந்து சீர்காழி தாலுக்காவில் உள்ள தொடுவாய் என்ற ஒரு மீனவ கிராமத்தில், ஒரு அழகான கிராமத்தில் பிறந்தேன். அங்கே தான் என்னோடய படிப்பை வந்து மூன்றாம் வகுப்பு வரலையும் என்னோடய தொடுவாய் கிராமத்தில் உள்ள அந்த ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் பக்கத்து ஊர் உள்ள ஸ்கூலுக்கு வந்து திருமலை வாசல் என்ற ஊருக்கு மூணாவதுலேருந்து பத்தாவது வரையிலும் அங்கே படித்தேன். அங்கே படிச்சுட்டு அதுக்கு பிறகு அங்கேருந்து காலேஜ் படிக்கிறதுக்கு வந்து மயிலாடுதுறை ஏவிசி காலேஜில் பாலிடெக்னிக் போய் சேர்ந்தேன். அங்கே தான் டிப்ளமோ மெக்கானிக்கல் துறையில் டிப்ளமோ பட்டம் வாங்கினேன். தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு வரையிலும் ஏவிசியில் படித்தேன். படிச்சுட்டு மெட்ராஸ் போயிட்டு அங்கே ஹிக்கின் பாதம்ஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் அடிஷன் டூல்ஸில் ஒன் இயர் அப்ரெண்டிஸாக வேலை செஞ்சேன். அந்த அப்ரெண்டிஸ் முடிச்சுட்டு திரும்பியும் திருவொற்றியூர் திருவொற்றியூரில் உள்ள ஒரு இன்ஜினியரிங் கம்பெனியில் ஒரு ஜூனியர் இன்ஜினியராக அங்கே வேலை செஞ்சேன். அந்த மாதிரி டைமில் தான் சென்னையில் உள்ள பெரிய பெரிய ரோட்டை அடைச்சி விளம்பர பலகை பெருசாக வைக்கிற கம்பெனி அது. அதில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன். ஒரு ஆறு மாதம் வேலை செஞ்சுட்டு திரும்பி என்னோடய சொந்த ஊருக்கே வந்துட்டேன். வந்துட்டு அப்போ அந்த அந்த சமயத்தில் எங்கள் அண்ணன் வந்து ஒரு மீன் பிடிக்கிற போட்டு வச்சுருந்தார் சென்னையில். சென்னை காசிமேட்டு காசிமேட்டில் வச்சுருந்தார். அங்கேருந்து அது சரியாக நடத்த முடியாதனால திரும்பியும் எடுத்துக்கிட்டு எங்கள் ஊருக்கு வர்றார். வந்து அங்கே பழையாறு என்ற ஊரில் அந்த போட்டை வச்சு நடத்திட்டு இருக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு உதவிகளாக நான் அங்கே கொஞ்ச நாள் இருந்தேன். அந்த சமயத்தில் தான் நான் singapore வரணும். என்னோடய நண்பர்கள் எல்லாம் அந்த டைமில் எங்கள் ஊர்லேருந்து ஒரு முந்நூறு பேருக்கு மேலே singapore இல் வேலை செஞ்சிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு singapore வரணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அது என்னுடைய நண்பர் திரு முத்துசாமி மூலயமா அந்த வாய்ப்பு வந்து எனக்கு நிறைவேறுச்சு. நண்பர் முத்துசாமி தான் எனக்கு அதில் நிறைய உதவிகள்லாம் பண்ணார். நான் singapore வர்றதுக்கு முன்னாடி என்ன துறையில் singapore க்கு வர்றது, எப்படி வருது அப்படின்ற போது எனக்கு இங்கே இருந்த இன்னும் எங்கள் சொந்தக்கார அண்ணன்களாம் சொந்தக்காரங்க நிறையா இருந்தாங்க. அவங்களாம் எனக்கு வந்து அறிவுரை கூறினாங்க. போயிட்டு அந்த டைமில் தான் அந்த ஆட்டோகேட் அப்படின்ற ஒரு புதிய தொழில்நுட்பமே construction இண்டஸ்ட்ரியில் வருது. எல்லாம் ஆட்டோகேட் படிச்சுட்டு டிராஃப்ட்ஸ்மேனாக வரணும் அப்படின்னு தான் எல்லாம். எனக்கு முன்னாடி எங்கள் ஊர்லேருந்து ரெண்டு பேர் வந்துட்டாங்க அந்த துறையில். அப்புறமா போய் சிதம்பரம் போயிட்டு நான் ஆட்டோகேட் சென்டரில் போயிட்டு அதை படித்தேன். அது வந்து ஒரு மாதம் கோர்ஸ் தான். அதை படித்த உடனே எனக்கு வந்து singapore இல் ஒரு கம்பெனியில் ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அது வந்து மூர்த்தி மூலியமாகவும் சரவணன் மூலியமாகவும் இந்த முத்துசாமியோட அண்ணன் இருந்தார், அவங்க தான் உதவி பண்ணாங்க. அங்கே வந்துட்டேன். ஆட்டோகேட் ஒரு மாதம் தான் படிச்சிருந்தேன். singapore வந்துட்டேன். singapore இறங்கி ஒரு கம்பெனியில் ஃபஸ்ட்டு முத முதலையாக கம்ப்யூட்டருக்கு முன்னாடி இருந்து வரையணும், அது மாதிரி வேலை ஆரம்பித்தாச்சு. இங்கே வந்த பிறகு கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு, ஒன்றுமே புரியல. நான் எடுத்து படித்தது வந்து டிப்ளமோவில் வந்து ஆட்டோமொபைல் துறை. ஆனால் நான் இங்கே வந்தது வந்து கட்டடக்கலை construction உக்கு வந்துட்டேன். இங்கே வந்து அவங்க பீமுன்னாங்க, ஸ்லாப்ன்னாங்க, கம்பி ரீபார்னாங்க, எனக்கு எதுவுமே புரியல. ஆனால் எனக்கு எல்லாத்துக்குமே இருந்து சலிக்காமல் அதை சொல்லிக் கொடுத்தது வந்து திரு மூர்த்தி அண்ணனும் திரு சரவணனும் தான். இவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க வேலையை முடிச்சுட்டு வந்து நைட்டில் வந்து என்னை கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டு எனக்கு சொல்லிக் கொடுத்து எனக்கு வழிகாட்டியாக இருந்தாங்க. அந்த கம்பெனி பேர் வந்து ஃபிடன்ஸ் இன்ஜினியரிங் ப்ரைவேட் லிமிட்டெடு. அதோட பாஸ் பேர் வந்து டிஹெச் தான். எனக்கு singapore இல் நான் இந்த இடத்துலேருந்து இப்படி ஒரு பேட்டி கொடுக்குறேன்னா அதுக்கு காரணமே அந்த டிஹெச் தான் என்ற என்னோடய முதல் முதலாளி தான். அவர் கூட நான் ஆறு வருஷமாக பயணிச்சிருக்கேன் வேலையில். அந்த கம்பெனியில் நான் வந்து சேர்ந்தது வந்து டிராட்ஸ்மேனாக வந்து சேர்ந்தேன். அதுக்கப்புறம் சைட் இன்ஜினியர், அப்புறம் குவான்டிட்டி சர்வேயர், எல்லா நிலைமையிலையும் அவர் எனக்கு வந்து அந்த வேலையை கரெக்ட் தரவாக கற்றுக் கொடுத்தாரு. நான் எங்கே தப்பு பண்ணுறேனோ அப்போ என்னை கண்டித்தார். எங்கே நான் நல்லா செய்கிறேனோ என்னை பாராட்டினார். அவர் எங்கே போனாலும் என்னை அழைச்சிக்கிட்டே போனார். அவரோட பையன் மாதிரியே என்னை நடத்தினார். ரொம்ப நல்ல மனிதர் அவர் தான். அவர் கூட இருந்துட்டு ஆறு வருஷம் தொடர்ந்து ஃபிடன்லேயே வேலை செஞ்சேன். அந்த ஆறு வருஷத்தில் அவர் கூட இருக்கும்போது நான் ஒரு நாள் கூட விடுப்பு எடுத்துட்டது கிடையாது. அவர் என்ன சொல்கிறாரோ அதையெல்லாம் கேட்டுப்பேன். வேலை டைம்லாம் நான் பார்த்து அவர்கிட்ட வேலை செஞ்சது கிடையாது. காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்து நைட்டு பன்னெண்டு மணி வரையிலையும் வேலை இருந்தாலும் அந்த வேலையை நான் செஞ்சுக்கிட்டே இருந்தேன். மனம் கோணாமல் அவர்கிட்ட இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இடையில இடையில சாப்பிட்டுக்கிறது போகிறது அங்கேயே தான், ஆஃபீஸ்லேயே தான் நான் ஒரு சின்ன ஒரு இடத்துல தங்கிக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு எல்லாமே நான் வெளியில் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந் ஆஃபீஸில் வந்து குளிச்சுட்டு அங்கேயே இருந்துக்கணும். singapore இல் வந்து என்ன செஞ்ச வந்தாச்சு, கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சாச்சு. சம்பளம் மிக மிக குறைவு. எனக்கு ஃபஸ்ட்டு சம்பளமே ஒரு மாதத்துக்கு ஃபுல்லாக அறநூறு வெள்ளி தான், அறநூறு singapore டாலர் தான் எனக்கு நான் வாங்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு அது போதுமானதாக இல்லை போதுமானதாக இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்றபோது எனக்கு சில நண்பர்கள், அந்த இடத்துல தங்கியிருந்த நண்பர்கள் வந்து எனக்கு பகுதி நேர வேலையாக சில வேலைகளை வந்து எனக்கு அறிமுகப்படுத்தினாங்க. அவங்களும் என் கூட வந்தாங்க. அப்படி போய் செய்யும்போது நிறைய நாள் வந்து கார் பார்க்கில் போயிட்டு கார் கழுவிருக்கோம். இங்கே singapore இல் கண்டோமினியம் சொல்லுவாங்க, கொஞ்சம் ஆடம்பர வீடுங்கள்லாம் இருக்கிற இடத்துல வந்து அது கண்டோமினியம் சொல்லுவாங்க. அங்கே போயிட்டு அந்த கார் பார்க்கில் நைட்டில் போய் கம்பெனி வேலையை முடிச்சுட்டு போய் கார் கழுவிட்டு வந்து படுப்போம். அப்படி கொஞ்ச நாள் எங்களுக்கு ஓ ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கார் கழுவுற வேலையை நிப்பாட்டிட்டு அந்த டைம் மாலை நேரத்தில் நான் வந்து பகுதி நேரமாக ஏதாவது சின்ன சின்ன தொழிற்கல்வி படிக்கலான்னு ஆசைப்பட்டேன். அப்போ தான் வந்து இங்கே singapore இல் நைட்டெக்னு ஒரு கோர்ஸ் வந்து இருந்துச்சு ஐடியில், singapore ஐடியில். அந்த டைமில் ரொம்ப கஷ்டம் அதில் போயிட்டு ஒரு சீட்டு வாங்குறதுக்கு. நான் சொல்கிற டைமில் அந்த ஃபஸ்ட்டு சீட் வாங்குறதுக்கு நைட்டு மூணு மணிக்கெலாம் போயிட்டு அந்த கேட்டில் வந்து வரிசையில் நின்று இருக்கோம். வரிசையில் நின்று அப்படி சீட்டு வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தேன். இதை படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு காசு பத்தலை, பகுதி நேர வேலையாக இருக்குன்னே நான் கார் கழுவுனேன், அந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டாச்சு. திரும்பி என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு வேலைக்கு போனால் தான் என்னோடய செலவுகளையும் குறைக்க முடியும் அப்படின்ற போது என்ன பண்ணேன்னு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நாலு வரையிலுமே வந்து காலையில் மூணு மணிக்கு கண் முழிச்சு வீடு வீடாக போய் பேப்பர் போடுற வேலை பார்த்தேன். அப்படி கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி இந்த மாதிரிலாம் வர முடிஞ்சது. நான் முதல் முதல்ல பார்த்த வேலையிலே இன்னொரு கம்பெனி எனக்கு வந்து வாய்ப்பு. அதுதான் வந்து ஏஸ் எம்என்இ ப்ரைவேட் லிமிடெட். அதில் வந்து ஒரு ஆறு வருஷமாக தொடர்ந்து அங்கேயும் வேலை செஞ்சுருக்கேன். அங்கே வேலை செஞ்சது வந்து எல்லாமே குவான்டிட்டி சர்வேயர், இந்த டெண்டர் போடுற டிபார்ட்மெண்ட்டில் தான் அங்கே போய் சேர்ந்தேன். அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு சைட்டில் வந்து சூப்பர்வைசர் வேலை என்ன பண்ணாலும் போவேன், மேனேஜர் வேலை பார்க்க சொன்னேன். எப்படி எந்த போஸ்டிங் கொடுத்தாலும் அந்த கம்பெனிலேருந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருந்தேன். அங்கே எனக்கு வந்து தான் ஒரு அண்ணன் அறிமுகமானார். அவர் பேர் பிரகாஷ். அப்படி இருந்த காலகட்டத்தில் ஒரு சமயத்தில் சில பிரச்சனைகளால் அந்த கம்பெனிலேருந்து நான் வெளியானேன். வெளியாகிட்டு இன்னொரு இடத்துல போய் வேலைக்கு சேர்ந்தேன். இந்த வேலைக்கு சேர்ந்தம்போது அந்த அந்த கம்பெனி வந்து அப்போ தான் ஆரம்பித்த கம்பெனி ரெண்டாயிரத்தி ஏழில். அந்த பாஸ் என்னென்னா, என் கம்பெனி என்கிட்ட விட்டுட்டு அவர் எப்போ பாரு ஜப்பான், கொரியா, சைனா இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்து பயணப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. பயணப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த கம்பெனியோட முழு சுமையும் என்ன தான் இருக்குது. அந்த டைமில் தான் நான் ஒரு கம்பெனி எப்படி நடத்தணும் நடத்தணும், எங்கே மெட்டீரியல் வாங்கணும், எப்படி வந்து ஆளுங்களை கொண்டுட்டு வரணும் அப்படின்றது எல்லா நுணுக்கமே வந்து அந்த மா டைமில் தான் நான் கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இப்போ நானே என்னோடய சொந்த காசே போட்டு, அவர் இங்கே இல்லாத இல்லைனால என்னோடய சொந்த காசை போட்டு நான் போயிட்டு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து அவங்க எங்கே வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை முடிச்சுடுவேன். கம்பெனியில் வந்து மூணு நாலு பேர் தான் இருந்தாங்க. அப்படி ஆள் பத்தலைன்னா என்னோடய பழைய நண்பர்களை தொடர்பு கொண்டு அவங்கள கூப்பிட்டுட்டு வந்து அந்த வேலையை மு முடிச்சுக்கிட்டு கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது கொஞ்சம் காலத்தில் அவர் வந்து என்னை ரெக்கக்னைஸ் பண்ணலை. போயிட்டு வந்தாருன்னா ஏதாவது காரணம் சொல்லி என்னை கொஞ்சம் திட்டிக்கிட்டே இருந்தார். அந்த டைமில் எனக்கு ஏன் நம்ம சொந்தமாக செய்யக்கூடாது, எங்கே வேலை வருதுன்னு நமக்கு தெரியுது, எங்கே ஜாமான் வாங்கணும்னு தெரியுது, எங்கே ஆளுங்க கிடைக்கிறாங்கன்னு தெரியுது, நமக்கும் வேலை தெரியுது, நம்ம ஏன் ஒரு சொந்தமாக ஒரு கம்பெனியை ஆரம்பித்து ஏன் நடத்தக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் வந்து எனக்கு அந்த டைமில் தான் தோணுச்சு. அதை வந்து நான் சில நண்பர்கள்ட்ட போய் சொன்னேன். நான் இந்த மாதிரி செய்யலான்னு இருக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு கேட்டோம். எல்லாருமே வந்து வேண்டாம், நீ ரிஸ்க்லாம் எடுக்க வேண்டாம், இப்போயே உன்னோட சம்பளம்லாம் நல்லா தான் இருக்குது, நம்ம ஒரு காசுக்கு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே சேலரி வாங்குகிறேன், இதையே தொடர்ந்து இரு, கம்பெனி ஆரம்பித்தா உனக்கு என்ன தெரியும், வேலை யார் கொடுப்பா, நம்ம வந்து மைனாரிட்டியாக இருக்கிறோம், இப்போ நமக்கு நம்மளை நம்புவாங்களா, வேலை தருவாங்களா, அந்த மாதிரி எனக்கு வந்து சில அறிவுரைகள்லாம் சொன்னாங்க. இல்லை எதாக இருந்தாலும் இறங்கி பார்த்துடுவோம், எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், சொந்த காலில் நிற்கணும்னு ஒரு ஆசை இருக்குது, அதை முயற்சி பண்ணி பார்த்துருவேன்னு ஆரம்பித்தது தான் இந்த கம்பெனி ஏஎஸ்கேஎம்என்இ ப்ரைவேட் லிமிடெட்னு. இந்த ஏஎஸ்எம்என்இக்கு வந்து அங்கே அப்போ அந்த டைமில் தான் வந்து இந்த எஸ்பாஸ் புதுசாக கவர்மெண்ட் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. பர்மிட்லேருந்து அப்போ தான் நான் எஸ்பாஸுக்கு வந்து அடுத்த இதுக்கு ஏஎஸ் கம்பெனி தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தது. அங்கே போய் ஒரு ஆறு மாதத்துலேயே நான் வந்து பிஆரை அப்ளை பண்ணி பிஆர் வாங்கிக்கிட்டேன். இந்த கம்பெனி ஆரம்பித்தாச்சு. கையில் கொஞ்சம் காசு வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு நான் நான் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டேன். இருந்த காசை வச்சு ஒரு சின்னதாக ஒரு லாரியும் வாங்கிட்டேன். நான் டிரைவர், எனக்கு வந்து ரெண்டு ஹெல்ப்பரை நான் இந்தியாவிலேருந்து ஏற்கனவே வேறு கம் என்னோடய பழைய கம்பெனியில் வேலை செஞ்ச நண்பர்கள் ரெண்டு பேரை வந்து இந்த கம்பெனியில் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அப்போ எனக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்துச்சு. என்ன வேலை கொடுத்தாலும் நாங்கள் போய் செஞ்சோம். இந்த வேலை தான் இல்லை, ஒரு பத்து வெள்ளி வேலையாக இருந்தாலும் செஞ்சோம், நூறு வெள்ளி வேலையாக இருந்தாலும் செஞ்சோம், ஆயிரம் வெள்ளி வேலை, யார் கூப்பிட்டாலும் காசை பற்றி பேசுகிறதே கிடையாது. முத முதல்ல காசை பற்றி பேசுகிறதே கிடையாது. என்ன வேலை சொல்கிறாங்களோ அந்த வேலையை முடித்து கொடுத்துடணும். காசு கொடுக்குறாங்க கொடுக்கல அப்புறம் அது வந்து அது அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லிவிட்டு ஒரு ரெண்டு பேரை வச்சு ஒரு ஆறு மாதம் வரலையும் கம்பெனி நடத்திக்கிட்டு இருந்தேன். அப்புறம் சின்ன சின்ன வேலைகள்லாம் வந்தது. இன்னும் கொஞ்சம் பேரை சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து பேர் வரலையும் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு வருஷம், ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் வந்து ஒரு பத்து பேர் வரலையும் இருந்துச்சு. ஒரு டைமில் என்னால் இந்த கம்பெனியை நடத்த முடியல, வேலையும் கிடைக்கல. நான் சேமித்து வச்சுருந்த பணம் எல்லாம் போயிடுச்சு. என்னோடய மனைவியோட நகைகளும் கொண்டாந்து அடமானத்தில் வச்சு இந்த கம்பெனியில் போட்டுட்டேன். அப்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நண்பர்களை அட்வை நண்பர்கள் அறிவுரைலாம் சொன்னாங்க, போக வேண்டாம்னு சொன்னாங்க. நம்ம திரும்பி நம்மளோட இதுக்கு தான் வந்தோம். அப்படி நம்ம ஃபெயில் ஆகிட்டா நம்மளெல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க, சசி நல்லா இருந்து தானாக போயிட்டு தன்னோட தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிட்டான்ற மாதிரி சொல்லிவிடுவாங்க. எப்படி இதை விடக்கூடாதுன்னு சொல்லி பிடிச்சிட்டு இருக்கும்போது என்னோடய பழைய பாஸ் வந்து, அவர் பேர் ரிச்சர்ட் ஆங், அவர் கூப்பிட்டு எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பை வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கொடுத்தாரு. அந்த ப்ராஜெக்ட் தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்ச பெரிய ப்ராஜெக்ட். அது வந்து முஸ்தபா எக்ஸ்டென்ஷன் நம்பர் ஃபோர். இப்போ இருக்க முஸ்தபா எக்ஸ்டென்ஷன் நம்பர் ஃபோர் வந்து மூணு பேஸ் மூணு பேஸ்மெண்ட்டு, ஆறாவது மாடி, ஆறு மாடி ஆறு மாடி ரூப்பில் வந்து பெரிய ரெஸ்டாரண்ட்லாம் உள்ள பில்டிங். அந்த பில்டிங் அதுதான் என்னோடய ப்ளம்பிங் அண்ட் சானிட்டரியில் முதல் பெரிய வேலை. அந்த வேலை செஞ்சால் ஆர அந்த பாஸ் எனக்கு அந்த வேலையை கொடுத்த பிறகு தான் எனக்கு ஒரு நிம்மதியே வந்தது. அதிலேருந்து தான் என்னோடய பயணம் மேல் நோக்கியே போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு பிறகு என்னை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் பேருக்கு தெரிய ஆரம்பிச்சிது. சின்ன வேலை கொடுத்தா செய்வாங்க, பெரிய வேலை கொடுத்தாலும் செய்வாங்கன்னு. அதே முதலாளி சரி இன்னும் ஒரு வேலை, ஒரு பெரிய வேலையை கொடுத்தாரு. அது வந்து கஜிமாவுக்கு கீழே, அவருக்கு கீழே நான் போயிட்டு வேலை செஞ்சேன். அப்போ தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இப்படி அண்டர் ப்ரெஷராக வேலை செய்கிறது, ஒரு ஸ்கெடியூலை எப்படி ஃபாலோ பண்ணுறது, அந்த டைமுக்குள்ளே அந்த வேலையை முடித்து கொடுக்குறது, எத்தனை ஆளுங்களை வச்சு அந்த வேலையை முடிக்கலாம், எப்படி சேஃப்டியாக வேலை செய்யலாம், அது மாதிரி முக்கியமான காலகட்டத்தில் அவர் தான் எனக்கு ரிச்சர்டுன்றவர் தான் உதவி பண்ணினார். அப்படியே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்து எனக்கு இன்னொரு நண்பர் வந்து அறிமுகமாகறாரு. அவர் பேர் வந்து டிக்ரோஸ். அந்த அண்ணன் தான் என்னை வந்து அடுத்த லெ லெவலுக்கு கொண்டுட்டு போகிறாங்க. அவங்க தான் எனக்கு வந்து பியூபின்ற ஒரு பெரிய நிறுவனத்தை, கவர்மெண்ட்டோட இது, அதை அதை வந்து எனக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. அதில் போய்ட்டு அந்த பியூபியில் வந்து singapore ஃபுல்லாக வாட்டர் மீட்ரு மாற்ற ஒரு கான்ட்ராக்ட் எனக்கு கிடைக்கிது. அதை நான் தொடர்ந்து அவர் மூலியமாக தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நான் என்னோடய ஓனாகவே நான் செய்ய ஆரம்பித்தேன். இன்னும் ஒரு வேலையும் ஒரு புதிய இடத்தையும் அவர் தான், டிக்ரோஸ் அண்ணன் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அது வந்து ஹெச்டிபி அப்படின்னு சொல்கிற இப்போ வீடுங்க நீங்கள் எல்லா singapore இல் பார்க்குறீங்க இல்லையா, குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஹெச்டிபி, இங்கே அந்த ஹெச்டிபி தான் singapore இல் உள்ள அத்தனை பேருக்கும் வீடு இருக்கும். அதில் ரூப்பில் உள்ள பைப்பை வந்து மாற்றி கொடுக்குற வேலை வந்து எனக்கு அவர் தான் அறிமுகப்படுத்தார். அதை இப்போ இதுவரையிலும் நான் சிறப்பாக அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் தான் அது செய்ய ஆரம்பித்த பிறகு தான் எனக்கு வந்து ஃபினான்ஷியலாகவும் சரி, மற்ற மற்ற விஷயங்களும் சரி, அந்த மாதிரி வேலை இந்த ரெண்டு வேலையும் எனக்கு என்னை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு, கம்பெனியை வந்து வேறு ஒரு லெவலுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு அது ரெண்டு வேலையும் தான் உதவியாக இருந்துச்சு. ஓகே, ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டு பேரோட ஆரம்பித்த கம்பெனி ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு பத்து பேர் வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து கம்பெனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபத்தஞ்சி பேர் வேலை செய்கிற கம்பெனியாக வந்து உயர்ந்திருக்குது. அதுக்கு காரணம் என்னோடய வேலை செய்கிற மேனேஜரு, இன்ஜினியரு, சூப்பர்வைசரு, என்னோடய தொழிலாளிகள், இவங்க தான் முக்கிய காரணம்.
அடிமட்ட ஒரு வேலையிலேருந்து தான் அவர் ஆரம்பித்தார். ஆனால் இன்றைக்கி ஒரு இருநூறு பேரை வச்சு நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கிறாரு.
ஒர்க் சம்மந்தப்பட்டது, எங்களுக்கு உண்டான தேவைகள் என்ன, எங்களுக்கு உண்டான டவுட்ஸை கிளியர் பண்ணுறது, ஸோ எங்கள் பிரச்சனை எதாவது இருந்தால் ஒன்றுக்கு ஒன்று ஷார்ட் அவுட் பண்ணுறது. ஸோ இதுதான் அவரோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
கம்பெனிலேருந்து எந்த அடிமட்ட ஊழியர் முதற்கொண்டு யார் கால் பண்ணாலும் உடனே எடுத்து உனக்கு என்ன பிரச்சனை உடனே நேரடியாக தீர்த்து வைக்கிறது தான் எங்கள் முதலாளியோட குணம்.
நூறு பேர் சேர்ந்து கூட அவர் மாதிரி ஒருத்தரை உருவாக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எங்கள் நூறு பேரையும் உருவாக்குனது அவர் தான்.
நாங்கள் வரும்போது ஒன்றா தான் வேலை தேடி வந்தோம். வரும்போது சாதாரண ஒரு கடையில் ஊழியர் அளவுக்கு தான் அவங்க வேலை தேடி வந்தோம். முதன் முறையாக எங் இந்த நம்ம செ வேலை செஞ்ச தொழிலே நம்ம ஏன் சொந்தமாக செய்யக்கூடாது, முயற்சி பண்ணி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தான் அதை ஆரம்பித்தார்.
போதுமான அளவுக்கு நேரம் இருந்தால் போதும், அது எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அதை தான் இது வரைக்கும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த விஷயம் தான் எங்கள்கிட்ட கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க.
எங்கள் பாஸ் வந்து விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வமாக இருக்கனால ஏஎஸ்கே ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கபடி டீமு ப்ளஸ் ஒரு பேட்மிண்டன் டீமு அந்த மாதிரிலாம் உருவாக்கி அதுலேருந்து எங்கெங்கே டோர்னமெண்ட் வருதோ அதெல்லாம் அட்டன் பண்ணிகிட்டு இருக்க சொல்கிறாங்க.
எனக்கு அவங்கள சின்ன வயசுலேருந்தே நல்லாவே தெரியும். நான் என்னை படிக்க வச்சதுலேருந்து இப்போது இங்கே வேலை கொடுத்து நானும் இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு கண்டிப்பாக அவர் தான் காரணம்.
என் கண்ணு முன்னாடியே உழைப்பு இருந்தால் மட்டும் வெற்றி பெறலாம், சிகரம் தொடலாம் அப்படின்னு நான் கண்ணு முன்னாடி இருந்து பார்த்தாரு எங்கள் முதலாளி. அவர் என்னோட இன்ஸ்பிரேஷன் ஆல்சோ.
நான் வரும்போது டிராஃப்ட்மேனாக தான் இங்கே வந்தேன். இப்போது வந்து ப்ராஜெக்ட் மேனேஜராக இருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் பாஸ் தான். அவர் தான் எனக்கு எல்லாமே சொல்லி தந்து இந்த அளவுக்கு ஆளாக்கியிருக்காரு.
அவருடைய கடின உழைப்பும் அவருடைய தன்னம்பிக்கையும் அவருக்கு சாதகமாக இருந்துச்சு.
திரு சசிக்குமார் அவர்கள் தான் கடந்து வந்த பாதையை மறந்து விடாமல் இன்றும் தன்னை நாடி வருபவர்களுக்கு உதவுவதில் வள்ளல் என்றே கூறுகின்றனர் அவரை அறிந்தோர். அது மட்டுமின்றி singapore இல் ஏஎஸ்கே என்ற கபடி அணியை உருவாக்கி singapore இலும் நம் பாரம்பரிய விளையாட்டை கோலோச்ச வைத்த பெருமையும் இவரையே சாரும். singapore மட்டுமின்றி தனது சொந்த ஊரைச் சுற்றி நடக்கும் விளையாட்டுப் போட்டிகள், திருவிழாக்கள், பள்ளிகளுக்கு உதவி என இவரது உதவிக்கரம் நீண்டு கொண்டே போகிறது.
நான் பார்த்த வகையில் நிறைய வசதி படைத்தவர்களை பார்த்துருக்கேன், கோடீஸ்வரர்கள் பார்த்துருக்கேன். இங்கே இருக்காங்க, கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, பணம் படைத்தவர்கள்லாம் இருக்காங்க. அவருக்கு எல்லாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு பண்பு இவருக்கு இருக்குது. என்னென்னா, கஷ்டப்படுறவங்களுக்கு பணம் உதவி செய்கிறது. திருவிழா, ஊர் திருவிழாவுக்கு நன்கொடை வழங்குகிறாரு. பள்ளி படிப்புக்காக முக்கியமாக தாண்டவராயன் சோழன்பேட்டை ஸ்கூல், அது ரொம்ப தூரத்தில் இருந்தால் கூட, எங்கள் ஊரை தவிர்த்து இது தூரத்தில் இருந்தால் கூட அந்த தூ அந்த ஸ்கூலுக்கான கம்ப்யூட்டர், அந்த ஸ்கூலுக்கான எல்லா வசதியும் அடிப்படை வசதியும் செய்து கொடுத்துருக்காரு.
அவர் எடுத்த ரிஸ்க்குக்கு வெற்றி அடைஞ்சிட்டார். வெற்றி அடைஞ்சு நிறைய பேருக்கு நிறையா செஞ்சார். அவங்க சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் நிறையா பண்ணார். நண்பர்களுக்கு, கூட பிறந்தவங்கள எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு, நல்லா செஞ்சார்.
அவர் ஊரை சார்ந்தவர்களும் மற்ற அவருடைய நண்பர்கள் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். நிறைய உதவிகள் நிறைய உதவிகள் செய்வார். நண்பர்களுக்கு நான் என்ன என்ன செய்வோமோ அவ்வளோ அவ்வளோ உதவிகள் நிறைய உதவிகளும் செய்வார்.
பாஸ் வந்து ஒர்க் மட்டும் இல்லாமல் இது எங்கள் ஒர்க்கரில் கபடி இன்ட்ரெஸ்ட்டு யார் யாருக்கு இருக்கோ அவங்களெல்லாம் கெதர் பண்ணி ஒரு டீமாக செட் பண்ணி இங்கே singapore இல் நிறைய டோர்னமெண்ட்லாம் அட்டன் பண்ண வைக்கிறாங்க.
singapore இல் நம்பர் ஒன்னில் இருக்க டீம் ஏஎஸ்கேனாக்கா அது நமக்கு கிடைச்ச ஸ்பான்சரால் மட்டும்தான். விளையாட வரத்துக்கு அவங்க சாப்பிட்றதுக்கும் ட்ரெஸ்ஸஸுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனாலவே எல்லா பிளேயரும் விளையாட்டை கண்டினியூ பண்ணாமல் முடியாமல் போயிடுது. அதுக்கெல்லாம் ஏஎஸ்கே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க.
ஊர் திருவிழாக்குனா ஒரு டொனேஷன் பண்ணுறது போகிறது, எந்த இதாவது ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு முன் வராரு. அது மாதிரி விளையாட்டுத்துறையிலையும் சரி, அவருடைய ஆர்வம் வந்து அதிகமாக இருக்கிறதால விளையாட்டுத்துறையிலையும் வந்து நிறையா உதவிகள் செய்வார்.
எனக்கு வந்து கல்யாணம் ரெண்டாயிரத்தி ஆறு மே முதல் தேதியில் நடந்தது. எனக்கு வந்து முதல் குழந்தை ரெண்டாயிரத்தி ஏழில் ஏப்ரல் இருபத்தி ஒம்போதாம் தேதி பிறந்தது. என்னோடய முதல் பொண்ணு பேர் வந்து சங்கமித்திரை. அவங்க singapore இல் தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்னோடய ரெண்டாவது பையன் பேர் வந்து விஸ்வா, அவரும் இங்கே படிச்சுக்கிட்டு இருக்கார். மூணாவது பையன் அவர் பேர் வந்து சகுந்தன், அவரும் இங்கே படிச்சுட்டு இருக்கார். என் மனைவி பேர் வந்து விஜயலட்சுமி. என்னோடய வெற்றிக்கு காரணம் அவங்க முழுசாக ஃபேமிலி சைடை பார்த்துக்கிட்டதுனால தான் என்னால் வெளியில் போய் நிறைய உழைக்க முடிஞ்சுது. எனக்கு குடும்பத்தில் எந்த ஒரு தொல்லையும் அவங்க கொடுக்காதனால தான் நான் கம்பெனி சைடில் நிறைய சாதிக்க முடிஞ்சுது.
அவருடைய எல்லா முடிவுமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதனால் அவருடைய ஆசைக்கு நான் எப்பவும் தடை சொன்னதே இல்லை. அவரோட விருப்பம் என்னவோ அதுதான் என்னோடய விருப்பம்.
அப்பா வந்து ரொம்ப கைண்டாக இருப்பாங்க. நான் இல்லை தம்பிங்க எது கேட்டாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ சின்ன பொருளாக இருந்தாலும் இந்த காசு வாங்கிக்கோ, போய் வாங்கிட்டு மீதி காசை வந்து கொடுத்துடு அப்படின்னு ரொம்ப கைண்டாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுறதுலாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எங்கே கூட்டு போனாலும் அப்பா கூட்டு போவாங்க. அப்புறம் அலாக்குமார் டேடி சொன்னாங்க. என்னோட பிறந்த நாளுக்கு அப்பா எனக்கு என்ன வேணாலும் வாங்கி தருவாங்க. அதனால என் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆயிரம் ஐநூறு கொடுத்தா கூட அக்கா தங்காச்சின்னு கொடுத்தா கணக்கு பார்த்து வாங்கிக்கிற காலத்தில் அதை மாதிரியான கணக்கு பார்த்து இது வரையும் எதுவுமே செஞ்சது கிடையாது. போதும் போதுனுங்கிற அளவுக்கு செய்கிற சசிகுமார் மனசு யாருக்குமே வராது.
அண்ணன் தம்பி மாதிரி இருக்க மாட்டோம், எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் ஒன்றா இருப்போம். ஒன்றா எங்கே வேணாலும் போவோம், தோள் மேலே கை போட்டு விளையாடுவோம் சின்னதுலேருந்து. இப்பயும் அந்த மாதிரி தான் இருக்கிறோம். நாங்கள் எந்த ஒரு வேற்றுமையும் இல்லாமல் எல்லாம் ஒற்றுமையாக நல்லா சந்தோஷமாக இருக்கோம். இப்போ வந்து அவர் நல்லா இருக்கார். எங்கள் அம்மா அப்பா அவர் வாழும்போது பார்க்குறதுக்கு இல்லாத போயிட்டாங்க. அதான் எங்களுக்கு வருத்தமாக இருக்குது.
அவர் உழைப்புக்கும் திறமைக்கும் இப்போ இருக்கிறத விட இன்னும் அதிக தூரத்தை போவார்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
என்னோடய ஃபியூச்சரில் இந்த கம்பெனியை வந்து எல் சிக்ஸாக கொண்டு போயிடணும். singapore இல் உள்ள டாப் டென் கம்பெனியில் ஏஎஸ்கேயும் ஏஎஸ்கே எம்என்இயும் ஒரு கம்பெனியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொருக்கும் ஒரு ஒரு வாய்ப்புகளும் ஒரு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம ஒரு இப்போ சின்ன வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். திடீர்னு நமக்கு ஒரு பெரிய வேலை வருது. அந்த அப்படிப்பட்ட வேலை வரும்போது அந்த வாய்ப்புகளை வந்து டக்குன்னு நம்ம பிடிச்சிக்கிட்டு சோம்பேறி இல்லாமல் அதை உழைச்சிங்கன்னா எல்லோரும் வாழ்க்கையில் பெரிய வெற்றி அடைய முடியும். வாழ்த்துக்கள்.
M R marine engineering private limited Singapore வழங்கும் வெற்றி தமிழர்கள். இணைந்து வழங்குபவர்கள் Zora Wahab trading company private limited, taste of India restaurant private limited Singapore, Ajmal trading group private limited Singapore, A S K M N E private limited Singapore, S I S premium meats private limited Singapore, Maya dance theatre Singapore மற்றும் சங்கமித்ரை ஆபரண.